ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் பேசவே வந்துள்ளேன். எனக்காக சிறிது நேரத்தை ஒதுக்கி இதை பொறுமையாகவும் இறுதி வரை முழுமையாகவும் கேட்பாயா குழந்தையே? இதை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று உன் துணை என்னிடம் அடம் பிடித்து கொண்டிருக்கின்றார். அம்மா, இதை நான் அவரிடம் சொல்லி ஆக வேண்டும், என் அன்பை அவருக்கு புரிய வைத்தே ஆக வேண்டும் என்று என்னிடம் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நீ இதை கேட்டுவிடு குழந்தையே. ஒரு உண்மையான அன்பு உன்னிடம் பேச இருக்கும் போது நீ ஏன் அதை அவமதிக்கின்றாய்? தவறு செய்வது மனிதர்களின் இயல்புதானே. சில நேரங்களில் நீ உனக்கே புரியாமல் இருக்கும் முடிவுகள் தான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடுகிறது. அந்த நிமிடம் புரிதல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஆனால் அந்த ஒரு நிமிடத்தில் என்ன புரிய போகிறது என்று நீ என்னிடம் கேட்கலாம். அவர் தரப்பின் நியாயத்தை அவர் சொல்ல வேண்டாமா குழந்தையே? அதற்காக நீ நேரத்தை ஒதுக்குவது அவசியம்தானே. ஆனால் இங்கு சில பேர் வேண்டாம் என்று ஒரு முடிவு எடுத்துவிட்டால், அவர் அன்பு வேண்டாம் என்று நினைத்துவிட்டால் அவர்களிடம் பேசவோ அவர்கள் சொல்வதை கேட்கவோ கூட நேரம் ஒதுக்க மாட்டார்கள். இந்த உலகில் புரிதல் இல்லாமல் போவதால் தான் இங்கு பல பிரச்சனைகளும் இடைவேளைகளும் உருவாகிறது. உன்னுடைய அன்பு உண்மையானது என்றால் அதை யாருக்காகவும் எதற்காகவும் இழக்காது. நிதானமாகவும் தெளிவாகவும் பேசி ஒரு நல்ல முடிவாக எடு. அமர்ந்து பேசினால் முடியாத சண்டையும் பிரச்சனையும் உண்டா? அதற்கு மனம் வராமல் தான் ஒவ்வொரு உறவுகளுக்கிடையே இங்கு இடைவேளி வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நீயும் இடம் கொடுக்காதே குழந்தையே. உன் உறவிடம் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அவரிடம் சென்று அமர்ந்து பேசிப்பார். அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அவருடன் துன்பங்களாக இருந்த காலங்களை மட்டும் எண்ணாமல் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்தும் காலங்களை எண்ணிப்பார். எந்த துன்பங்களாக இருந்தாலும் விரைவில் முடிவுக்கு வரும். நீ மட்டும் பேசாமல் அவர் என்ன உன்னிடம் சொல்ல வருகிறார் என்று நிதானமாக கேள். உன்னுடைய நேரம் வரும்போது நீ பேசு. அதுவரை அவர் சொல்வதை பொறுமையாக கேள். அப்போதுதான் நீ ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியும். அவர் இதை சொன்னார்கள், அவர் இதை சொன்னார்கள் என்று நினைத்து கொண்டு உன் உறவை இழந்து விடாதே. உன் துணையோடு நீ மகிழ்ச்சியாக வாழ்வது பலரது கண்ணை இங்கு உறுதி கொண்டே தான் இருக்கும். அப்படி நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்பாதவர்கள்தான் உன்னிடம் வந்து தேவையில்லாத அனைத்தையும் சொல்லி உங்களின் உறவை பிரிக்க பார்ப்பார்கள். யார் சொல்வதையும் கேட்காமல் நீ உன் துணையிடம் சென்று பேசி இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வா. மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள் குழந்தையே. பிறர் அதை பேச்சு என்று கேட்காதே. உன் மனதை கேள். உனக்கு நான் இருக்கின்றேன் அல்லவா? உனக்கு நல்லது எது கெட்டது எது என்று உன் வராகி அம்மா நான் உன்னிடம் வந்து சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன். இன்னொரு முறை என் வாக்கு உன் கண்ணில் பட்டால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் நமக்கு ஏதோ சொல்ல வருகிறார் என்று என் வாக்கை வந்து கேள். நான் உன்னுடனே இருந்து அனைத்தையும் நல்லதாக நடத்தி கொடுப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.